சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களை, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா திமுக தேர்தல் அறிவிக்கை எப்படி இருக்கும், கனிமொழி பேட்டி, இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கப்பா. தமிழ்நாட்டின் வளர்ச்சியை காத்து கொண்டிருக்கும் தேர்தல் அறிவிக்கை தயாராகப்படும் என்று திமுக எம்பி கனிமொழி கூறியுள்ளார். தமிழக அரசியல் களத்தில் அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இப்போது தேர்தல் அறிவிக்கை தான் மக்கள் தங்கள் தொகுதியில் நிற்கும் வேட்பாளர் யார் என்பதை காட்டிலும் அந்த கட்சி தேர்தல் வாக்குறுதிகள் என்னென்ன என்பதை பொறுத்திருந்து பொ பொறுத்து பொறுத்து பார்க்க வேண்டும். இந்த நிலையில் அந்த முக்கிய பணியை தற்பொழுது இருந்த திமுக தொடங்கியுள்ளது. ஏற்கனவே திமுக தலைவரும் மு அதாவது முதல்வருமான ஸ்டாலினும் திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி எம்பி தலைமையில் தேர்தல் அறிவிக்கை தயாரிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இக்குழு தனது முதல் கூட்டத்தை சென்னை அண்ணா அறிவாலயத்தில் இன்று டிசம்பர் இருபத்தி மூன்று நடத்தியது ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமாக பார்க்கப்படுகிறது. இந்த கூட்டத்தின் பின் செய்தியாளரிடம் பேசிய கனிமொழி எம்பி, இந்த கூட்டத்தில் எந்த மாவட்டத்தில் எப்படி பணிகளை தொடங்குவது என்று விவசாயிகள், தொழிலாளர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட யாரையெல்லாம் சந்திக்க உள்ளோம் என்பது குறித்து ஆலோசனை ஏற்பாடாக பேசப்பட்டிருந்தது. வேலை வாய்ப்புகள், அதாவது மகளிருக்கான உரிமை, விவசாயிகளின் பாதுகாப்பு ஒன்று ஒன்றாக பேசப்பட்டது. பாஜக அரசு மக்களிடமிருந்து அனைத்தையும் பறிப்பதையே ஒரு வேலையாக வைத்திருக்காங்க. இந்த சூழலில் வேட்பாளரை அதாவது வேலைவாய்ப்பை அதிகரிப்பது, மாநில உரிமை போடு அதாவது போராடுவது இந்த ஒரு சூழலாகத்தான் பார்க்கப்படுகிறது. கடந்த தேர்தலின் போது திமுக ஐநூற்றி இருபத்தி ஐந்து வாக்குறுதிகளை வெளியிட்டுள்ளது. இந்த மகளிர் உரிமை தொகை, இலவச பேருந்து என பல்வேறு வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றியுள்ளது. ஆனால் மாணவர்களுக்கு முக்கிய வாக்குறுதிகளாக அறிவிக்கப்பட்டுள்ள இந்த நீட் தேர்வு ரத்து செய்து கல்வி கடன் ரத்து மற்றும் அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வர வேண்டும் உள்ளிட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. இது தொடர்ந்து எதிர்க்கட்சிகளும் அரசியல் ஊழல்களும் கேள்வி எழுப்பி வரும் வேளையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான திமுக வாக்குறுதிகள் எப்படி இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு தமிழக மக்களிடமிடையே எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு கட்ட சூழலாக என்ன வேண்டுமானாலும் மாறலாம் அப்படின்ற மாதிரி இது ஒரு முற்றுப்புள்ளியாக இருக்குங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான சூழல் மாறுது அப்படின்னு. சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த காலம் சந்திப்போம்.